வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாவட்ட மைய வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு எடுத்து பாளையங்கோட்டையில் பேரணியாக சென்று தர்ணா நடத்தினர். பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள அனைத்து வகை காலி பணியிடங்களையும் விரைந்து நிரப்ப வேண்டும். கருணை அடிப்படையிலான பணியிடங்கள் நியமன உச்சவரம்பு இருபத்தேழு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைத்து புதிய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதை ரத்து செய்து மீண்டும் இருபத்தேழு சதவீதமாக உயர்த்த வேண்டும். தற்காலிக மற்றும் தொகுப்பூதிய பணி நியமனங்களை கைவிட்டு நிரந்தரமாக பணி நியமனம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வருடமும் ஜூலை ஒன்றாம் தேதி வருவாய்த்துறை தினமாக அனுசரித்து அரசாணை வெளியிட வேண்டும். பணி பாதுகாப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பேரணி நடைபெற்றது. பாளையங்கோட்டை அருங்காட்சியகத்திலிருந்து பேரணியாக துவங்கி சித்த மருத்துவக் கல்லூரி அருகே தர்ணா போராட்டம் நடத்தினர். முன்னதாக மாநில துணைத் தலைவர் முகமது தொடங்கி வைத்தார். கிராம நிர்வாக அலுவலர் சங்க மாவட்ட பொருளாளர் ஜெயராமன் கோபால், நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு மாவட்ட தலைவர் மாரியப்பன், வருவாய் கிராம ஊழியர் சங்கம் முத்துக்குமார் ஆகியோர் கூட்டு தலைமை வகித்தனர். மாவட்ட செயலாளர் ஏசுராஜன், சிவசுப்பிரமணியன், செல்வகுமார், பெருமாள், ஜெய்கணேஷ் முன்னிலை வகித்தனர். துரைபாண்டி வரவேற்றார். சிவகுமார், ஸ்டான்லி, மாரிராஜா, செல்வகுமார், தியாகராஜன் உட்பட பலர் பேசினர். பன்னீர்செல்வம் நன்றி கூறினார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.